இப்படம் கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஆண்டுகளுக்கு மேல் போராடி இந்த அளவிற்கு இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் என்றால் அது எனது நண்பர், எனது சகோதரர் திரு KP Dhanasekar அவர்களுக்கு எங்கள் பூங்கா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னையும் முதல் முதலாக திரையிலேயே காட்டியமைக்காக அன்பு அண்ணன் சகோதரர் KP தனசேகரை என்றும் மகிழ்ச்சியோடு நான் எங்கள் குடும்பத்து சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இதில் ஒரு வெங்கட் என்ற கேரக்டரில் நடித்துள்ளேன். என்னை முதல் முதலாக படமாக்கிய அன்பு அண்ணன் திரு RH Ashok அவர்களையும் அவர்களுக்கும் மற்றும் எனக்கு முதல் முதலாக மேக்கப் போட்ட திரு ராவ் அவர்களையும் என்னை முதல் முதலாக டப்பிங் பேச வச்ச திரு ராஜன் இன்ஜினியர் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அனைத்து துறை கலைஞர்களுக்கும் எனது சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியும் பாராட்டுகளையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வதிலே மிக கடமைப்பட்டுள்ளேன். சார் அவங்க ஒரு 4 ஆண்டுகளாக எனது நண்பர், எனது அன்பு தம்பி திரு மணிகண்டன் அவர்கள் மூலமாக சார் எனக்கு 4 ஆண்டுகளாக கூட பிறந்த சகோதரன் போல் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் பயணமே இந்த பூங்கா என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பூங்கா படம் ஆரம்பத்திலே சிறு சிறு இடையூறுக்கு பின் தொடர்ந்து இதுவரைக்கும் வந்திருக்கினால் மீண்டும் அதைத்தான் கூறுவேன். மரியாதைக்குரிய டைரக்டர் அவர்கள் தான் காரணம். அதற்கு இடையிலே மரியாதைக்குரிய அன்பண்ணன் ராமு அவர்கள் நாங்கள்லாம் கீழே நின்றுட்டு இருக்கும்போது அப்படி தூக்கி ஒரு கையை தூக்கி அவர் மேலே இழுத்து விட்டார். அவருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். மற்றும் பூங்கா நிறையா வாழ்வியல் கதைகளை பார்த்துருக்கோம், நிறையா நிறைய என்டர்டெயின்மெண்ட் கதைகளை பார்த்துருக்கோம். இந்த 4 நண்பர்கள், 2 காதலர்கள், இதற்குள் ஒரு வில்லன். இதை எப்படி சொல்வது? பொதுமக்கள் எப்படி இதை புரிந்து கொள்கிறார்கள்? ரோட்டில் 2 பேர் நடந்துட்டு போனாவே அது யாரும் நம்ம நினைக்க மாட்டோம். ஒரு ஆண் ஒரு பெண் நடந்துட்டு போனாவே அது அக்கா தங்கையாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இல்லை கூட ஒர்க் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் நாம் அதை தவறாக புரிந்து கொள்ளோம். அதுதான் இந்த கதை.
இந்த கதை மிக அருமையாக சொல்லியிருக்கார். நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க, மிக அருமையாக சொல்லியிருப்பார் நமது டைரக்டர் அவர்கள். அவர்களுக்கு மீண்டும் நான் நன்றியை எங்கள் பூங்கா குழுவின் சார்பாக சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இது மட்டும் இல்லாமல் எங்களது பூங்கா திரைப்படத்தில் பணியாற்றிய அனைவருக்குமே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள இந்த நேரம் கடமைப்பட்டுள்ளேன். நமது எனக்கு சாரி நான் சொல்ல மறந்துட்டேன். எனது முதல் முதல் கதாநாயகர் அன்புக்குரிய தம்பி சொன்ன கோச்சுக்குவார் அவர், நீ தம்பி அப்படின்றவார், இருந்தாலும் சொல்கிறேன், அன்பு தம்பி கௌசிக் சார் அவர்கள். அதேபோல் எனது முதல் முதல் கதாநாயகி திரு ஆரா அவர்கள். இல்லை அவர் சாரி. அதுக்கப்புறம் சரி சசி சார் அவர்கள், பிராணா அவர்கள் மற்றும் ஏனைய கலைஞர் அவர்களுக்கும் மற்றும் அன்போடு நாங்கள் சார் என்று சொல்லக்கூடிய திரு வரன் சார் அவர்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்திலேயே, ஏன்னா எங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்துருக்கார் வரன் சார் அவர்கள், அவர்களுக்கு இந்த நேரத்திலேயே நன்றி கூட நான் கடமைப்பட்டுள்ளேன். அது மட்டும் இல்லாமல் படத்தில் நடத்தி நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தராக சொல்லிகிட்டே இருந்தால் ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கு. அப்போ நானே நிறைய நேரம் பேசிகிட்டு இருக்க மாதிரி ஆகிடும். இந்த வாய்ப்பளித்த ஆமாம் இல்லை நன்றி இல்லை சாரு, நிறைய பேர் சொல்ல மறந்துட்டேன் நான். ஆமாம், ஏன்னா எங்களது படத்திற்கு மிக அருமையாக இசையமைத்து கொடுத்த திரு விக்கி அகமது அவர்களையும் எங்கள் பூங்கா குழுவின் சார்பாக பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் திரு எடிட் செய்தவர்கள் மற்றும் நிறைய பேர் எனக்கு தெரியல, ஆமாம், அதனால் பேர் சொல்லாததுக்கு மன்னித்துக் கொள்ளவும். அனைவரையும் எங்கள் பூங்கா குழுவின் சார்பாக வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்று இந்த நல்லதொரு வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முக்கியமாக எங்கள் அண்ணன் jaguarthangam sir, அவர் வந்து நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுற காலத்துலேருந்தே வந்து நான் ஒரு படத்தில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் ஃபைட் மாஸ்டர், நான் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஜாவா சுந்தரேசன், அவரை நான் நிறைய வாட்ச் பண்ணுவேன். நிச்சயமாக வந்து அவர் பெரிய ஒரு காமெடி நடிகராக வலம் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த படத்தில் வந்து எல்லாரையும் பார்த்தேன், ஹீரோவை பார்த்தேன், ஹீரோயினை பார்த்தேன், வில்லன் எல்லாருமே உயர உயரமாக இருக்காங்க. இந்த படமும் வந்து நிச்சயமாக வந்து ஒரு மிகச்சிறந்த உயரத்துக்கு போகணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
அப்புறம் வந்து நிறையா நான் வந்து இந்த படங்கள் ஆரம்பிக்கும் போது எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மனசை வந்து மூஞ்சியை தூக்கி உருன்னு வச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இங்கே எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். முக்கியமாக வந்து அந்த தயாரிப்பாளர்கள், இந்த மாதிரி சின்ன படங்களை தயாரிக்கிற தயாரிப்பாளர்கள் படம் முடிகிற காலத்தில் வந்து நிச்சயமாக வந்து சந்தோஷத்தை நான் நிறைய இடங்களை பார்த்துக்கல, இங்கே பார்க்குறேன். அந்த தயாரிப்பாளருக்கு வந்து என்னுடைய முதற்கண் வணக்கம். இதையெல்லாம் வந்து ஒரு முறையாக கொண்டு போகிறவர் வந்து ஒரு இயக்குனர். அந்த இயக்குனருக்கு வந்து தனசேகர் வந்து எனக்கு இப்போ தான் அறிமுகம். பட் நண்பர் PRO Govindaraj sir தான் அறிமுகப்படுத்தினார். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் வந்து எவ்வளோ தூரம் அதை கரெக்டாக இழுத்துட்டு வந்திருந்தாருன்னா இன்றைக்கி வந்து இந்த படம் வந்து ஒரு இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கும். நிச்சயமாக வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது வந்து ஒரு மிகப்பெரிய பேர் கிடைக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து இந்த படத்தில் வந்து நா முத்துக்குமார் சாரோட பாடல் வரிகளை யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி மியூசிக் டைரக்டர் சொல்லிட்டு இருந்தார். சினிமா மட்டும்தாங்க இறந்ததுக்கு அப்புறமா வந்து ஒருத்தனுடைய விஷயங்கள் பேசப்படும்னா அது சினிமா மட்டும்தாங்கிறது வந்து எனக்கு உண்மையிலே சந்தோஷமாகவும் கௌரவமாகவும் இருந்துச்சு, கர்வமாக கூட இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து இந்த பூங்கா, இந்த டைட்டில் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சது. ஏன்னா நிறைய படங்கள், பிரம்மாண்டமான படங்கள், கதைகள் எல்லாமே உருவாகிற இடம் வந்து பூங்காங்கிறது வந்து இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு, அசோசியேட் டைரக்டர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியும். பூங்கா வந்து பறவைகள் சங்கமிக்கிற இடம் மட்டும் கிடையாது, நிறைய வந்து மனிதர்கள் சங்கமிக்கிற இடம். வித்தியாச வித்தியாச மனிதர்கள், வித்தியாசமான பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோட வந்து இருக்கிற ஒரு உலாவர இடம் தான் வந்து பூங்கா. நிச்சயமாக இந்த பூங்காலேயே வந்து கதையமைப்பு வந்து நிச்சயமாக ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பேக் ட்ராப் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என் மனசார வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.